Arulvakkamma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம arulvakku amma Kali Mataji அம்மா அவர்கள் வருகின்ற 14/8/2025 வியாழக்கிழமையன்று, குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையன்று தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல அருள்வாக்கு பார்க்கறாங்க. யாரெல்லாம் அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய பெயரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. அருள்வாக்கு அப்படிங்கிறது எல்லாராலையும் சொல்லிட முடியாதுங்க. வாக்கு பலிதம் உள்ளவர்களால மட்டும்தான் அருள்வாக்கு சொல்ல முடியும். அருள்வாக்கின் மூலம் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும், நிறைய பிரச்சனைகள் களையப்படும், உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே அடியோடு நீக்கப்படும் அப்படிங்கிறது தான் அருள்வாக்கினுடைய தன்மை அப்படின்னே சொல்லலாம். அருள்வாக்கு பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் முன்பதிவு அப்படிங்கிறது முக்கியம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது அருள்வாக்கின் மூலம் தீர்த்து வைக்கப்படும். உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு தெரியல, இல்ல குல தெய்வம் உங்க வீட்டுல இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அருள்வாக்கின் மூலம் ரொம்ப அழகா நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் உங்க குல தெய்வத்தை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. எண்ணற்ற மக்களுக்கு குலதெய்வத்தை தெரியாதவங்களுக்கு நம்ம அம்மா குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு சொல்லி அந்த குலதெய்வத்தை வழிபடுறதால இப்ப அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நிறைய ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வரவங்க தான் நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள். அம்மாவினுடைய பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பதிவுகளே நமக்கு ஒரு நல்ல எண்ணங்களை, நல்ல சிந்தனைகளை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய பிள்ளைகள் சரியா படிக்கல, பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் உடனடியாக அருள்வாக்கு பாருங்க. ஏன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் மிக முக்கியமான ஒன்றா கருதப்படுது. ஸோ குழந்தைங்க நல்லா இருந்தாதான் நம்ம மனநிலை நல்லா இருக்க முடியும். குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா நம்மளுடைய மனநிலையும் சரியானதா இருக்காது இல்லையா? ஸோ குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கல, பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கு, இப்படி சொல்லக்கூடிய பெற்றோர்களும் உங்களுடைய பிள்ளைகளுடைய ராசி நட்சத்திரங்களை சொல்லி நீங்க அருள்வாக்கும் பார்த்துக்கலாம். அதே சமயத்துல அவங்களுடைய கட்டங்களை பத்தியும் நீங்க கிரக நிலைகளை பத்தியும் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். அதே மாதிரி கோர்ட் கேஸ் வழக்கு நடந்துட்டு இருக்கு, வழக்கு எனக்கு சாதகமா அமையணும், வழக்குல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் அருள்வாக்கு பார்த்து வழக்கை உங்களுடைய சாதகமாக்கி கொள்ளலாம்.
அதே மாதிரி கடன் சுமை அதிகமாக இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடினமாக உழைக்கிறேன், ஆனால் என்னால் கடன் அடைக்க முடியல, வரக்கூடிய வருமானம் எல்லாமே விரய செலவாகுதுன்னு நினைக்கக்கூடியவர்களும் நிச்சயமாக அருள்வாக்கு பார்த்து எதனால இந்த விரய செலவுகள் ஏற்படுது, விரய செலவுகளை எப்படி தடுக்கலாம், வருமானத்தை நல்லா ஈட்டுவதற்கான வழி என்ன அப்படிங்கிறதையும் நீங்க அருள்வாக்கின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். அருள்வாக்கின் மூலம் தீராத பிரச்சனைகளை கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வலிமையானது தான் அந்த காளியினுடைய அருள்வாக்கு. காளி மாதாஜி அம்மா கிட்ட அருள்வாக்கு பார்க்கணுன்னா உடனடியாக வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் நேர்லையும் வருகின்ற வியாழக்கிழமை 14ஆம் தேதி நேரில் வந்தும் அருள்வாக்கு பார்க்கலாம். இல்லை ஆன்லைனில் நான் பார்க்குறேன், வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளி மாநிலங்களில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஆன்லைன்லையும் அருள்வாக்கு பார்த்துக்கலாம். அதற்கும் முன்பதிவுன்றது அவசியம். யாருமே இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.